மந்திரம் கால் மதி முக்கால். இந்த மந்திரம் என்பது சாஸ்திரங்கள், சம்பிரதாயங்கள் தான். அதாவது உலகில் விதிகள், கொள்கைகள், கோட்பாடுகள் நமது வளர்ச்சிக்கு உதவியாக, துணையாக இருக்க வேண்டும். அதுவே எதிராக மாறும்பொழுது நமது ஆற்றல் குறைவதும் அங்கு செயல்பட முடியாமல் உறைந்து போவதும் இயல்பே. இதுவே மனச்சோர்வாகவும் விருப்பமின்மை விரக்தியாகவும் மாறுகின்றது. உதாரணமாக நேர்மையாக இருக்க வேண்டும் என்று விரும்பும் நாம் நமது சூழ்நிலையில் முடியாமல் இருப்பது அல்லது அந்த சூழ்நிலையில் நம் மனம் ஒத்துழைக்க மறுப்பது என்பது நமது வளர்ச்சிக்கு, வெற்றிக்கு தடையாக இருக்கின்றது. நாம் நமது ஆற்றலை அந்த சூழ்நிலையை மாற்றுவதற்கு பயன்படுத்துகின்றோம். அதுவே சிக்கல்களை, சில நேரங்களில் சங்கடங்களை ஏற்படுத்தி விடுகின்றது. நமது கருத்துக்கள், திட்டங்கள் என்பது மறுக்கப்படும் போது, நிராகரிக்கப்படும் போது நமக்கு மன விரக்தி ஏற்படுகின்றது. இது இப்படித்தான் என்ற முடிவு நமது முயற்சியை, வளர்ச்சியை தடை செய்து விடுகின்றது. அந்த இடத்தில்தான் நாம் ஜோதிடம், ஆன்மீகம், தர்க்கம் என்ற துணையை தேடுகின்றோம். அப்படியானால் செய்ய வேண்டியது என்ன? நாம் என்ன செய்யணும்? நம்ம சுதந்திரமாக செயல்பட இப்படித்தான் ஒன்றை செய்ய வேண்டும் என்ற நிலையை மாற்றி யோசிக்க வேண்டும். அதாவது நான் இங்க சொல்றது நீங்க உங்களுக்கு சூழ்நிலைக்கு ஏற்றபடி மாத்திக்கணும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இங்க நான் கேட்க போறது உங்களுடைய நோக்கம் என்ன? ஏன் அந்த பண்பை நீங்கள் மற்றவர்களிடம் எதிர்பார்க்கிறீர்கள்? அந்த பண்பை, குணத்தை வளர்த்து கொள்ள வேண்டிய தேவை என்ன? அவசியம் என்ன? அதை நீங்கள் செய்வதற்கு காரணம் என்ன? அதை எப்படி சொல்ல வேண்டும்? அதை யார் சொல்ல வேண்டும் என்பதை தெரிந்து அந்த யார் என்ற நிலையை, அந்த பதவியை நோக்கி நகர்வதே நமக்கெல்லாம் சரியான தீர்வாக இருக்கும். அதுவே நமது முன்னேற்றம், வளர்ச்சிக்கு சரியாக இருக்கும். இதில் உங்கள் எல்லை எது என்பதை தெரிந்து இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். இதை சமகாலத்தில் வாழ்ந்த அப்துல் கலாம் அவர்கள் தனது வாழ்வியலாகவே செய்து காட்டியுள்ளார். அவர் தனது நோக்கத்திற்காக மட்டுமே வாழ்ந்தவர். தனது கருத்தை, விருப்பத்தை உறுதியாக பின்பற்றினார். அதில் வெற்றி கண்ட பின்பு மற்றவர்களுக்கும் புத்தகங்கள், கருத்தரங்கங்கள் வாயிலாக பரப்பினார். தனது பதவிக்காலத்தில் அதன் பொறுப்பு உணர்ந்து செயல்பட்ட அவர் அதே நேரத்தில் தனது பதவியின் மூலமாக ஒருவரை இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று எந்த சூழலிலும் கட்டாயப்படுத்தவில்லை. அதுவே அவரை நாம் இன்றளவும் நினைவில் கொண்டிருப்பதற்கு காரணம். ஆக அப்படியான ஒரு முறையில், ஜோதிட உளவியல் முறையில் மற்றவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இன்று உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கின்றேன். ஆக எனது நோக்கம் என்பது ஒருவரின் கல்வி, தொழில், வேலை, திருமணம் இதில் ஒரு சரியான தெளிய புரிதலையும் வழிகாட்டுதலையும் கொடுப்பதே. இதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் தேவை.